ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒம்போதாம் திருமொழி ஆறாவது பாசுரம். பொன்முத்தும் அரியுகிரும் புழைக்கைம்மா கரிக்கோடும் மின்னத்தன் திரையுந்தும் வியன் பொன்னித் திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்குல் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே. பொன்முத்தும் அரியுகிரும் புழைக்கைம்மா கரிக்கோடும் மின்னத் தன் திரை உந்தும் வியன் பொன்னித் திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்குல் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே. அர்த்தம் பண்ணிக்கிற போது இதுவும் காவேரியை பற்றி தான் சொல்கிறது. மின்ன மினுமினுக்கும்படியாக பொன் முத்தும் தங்கத்தையும் முத்துக்களையும் அரி உகிரும், அரினா சிங்கம், உகிர்னா அதனோட நகம், சிங்க நகம், சிங்கத்தின் நகங்களையும் புழைக்கைம்மா கரி கோடும். புழைக்கைம்மான்னு அர்த்தம்னா புழைனா ஓட்டை இருக்கிற கையை உடைய, கரினா யானையினுடைய கோடும் அதனோட தந்தம். புரிஞ்சுல? பொன் முத்தும் அப்படின்னு அர்த்தம் புரியுது. தங்கத்தையும் முத்துக்களையும் அறிவுகிரும் சிங்கத்தின் நகங்களையும் புழைக்கைம்மா கரிக்கோடும் ஓட்டை உள்ள துதிக்கையை உடைய யானுடைய தந்தங்களையும் மின்ன அவைகளெல்லாம் பளபளக்கும்படியாக மினுமினுக்கும்படியாக தன் திரை உந்தும் குளிர்ச்சியான அலைகள் உந்தி தள்ளி கொண்டு வருகின்ற வியன் பொன்னி திருநறையூர். அப்படிப்பட்ட காவிரி பாய்கின்ற திருநறையூர். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். பொன்முத்தும் அறிவுகிரும் புழைக்கைம்மா கரி கோடும் மின்னத்தன் திரை உந்தும் வியன் பொன்னி திருநறையூர். அப்படிப்பட்ட திருநறையூரில் யார் இருக்கா? மின்னொத்த நுண்மருங்குல் மெல்லியலை, மின்னலை போன்ற நுண்ணியமான இடுப்பை உடைய லக்ஷ்மியை திருமார்பில் தன்னுடைய மார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான், மன்னி இருக்கும்படி வைத்தான் அவன். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பான் சொல்கிறோம்ல, அதே மாதிரி மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே மின்னொத்த நுண்மருங்குள் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொன்முத்தும் அறிவுகிரும் புழைக்கைம்மா கரிக்கோடும் மின்னத்தன் திரை உந்தும் வியன் பொன்னித் திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்குல் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலர் அடியே அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.